வணக்கம் மாணவர்களே. உலகம் என்றால் என்ன? நம்ம எல்லாருமே இந்த உலகம் கெட்டுவிட்டது அப்படின்னு சொல்கிறோம். உலகம் உலகம் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் என்றால் என்ன? நீ கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா what is a world அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உலகம் என்றால் என்ன, ஒரு 50,000 வேர்டு வரும், வந்துக்கிட்டே இருக்கும். கடல், வான், மண்ணாங்கட்டி, உப்பு, லொட்டு லொக்குன்னு எழுதுவாங்க உலகத்தை பற்றி. நம்முடைய தமிழ் ஞானிகள் வகுத்தால் வகுத்தது தான், எவனாலையும் மாற்றம் செய்ய முடியாது. ரெண்டே பிரிவாக பிரிச்சாங்க, தாவரம் சங்கமம், அசையும் உயிரினம் அசையா உயிரினம், இதுதான் உலகம் அப்படின்ட்டாங்க. அது என்ன அசையும் உயிரினம் அசையா உயிரினம்? தாவரம்னா ஒரே இடத்துல தான் வரும், மரமெல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்கும், இடம் விட்டு இடம் பெறுகிறார். பாறைகளும் அப்படியே தான் இருக்கும். இது அசையா உயிரினம் அப்படின்னு ஒரு பிரிவு. அசையும் உயிரினம் நம்மளை போன்றவர்கள் ஜீவராசிகள்லாம் ஒரு இடத்த விட்டு இடம் பெறுகிறோம். இது ரெண்டே பிரிவு தான்டா. இதை விட மேலாக ஞானிகள் கூறினாக அதையும் ரெண்டாக பிரித்தார்கள். சொற்பிரபஞ்சம், பொருட்பிரபஞ்சம். இந்த பொருள் பிரபஞ்சம் தான் தாவரம் சங்கமம், அசையும் உயிரினம் அசையா உயிரினம். அதை பற்றி விளக்கம் சொல்லியாச்சு. எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க உலகம் உலகம்னா. உலகம்னா என்னடா? ரெண்டே பிரிவு தான். இங்கிலீஷ்கார மாதிரி வகுத்ததில் கடல், வான், நிலம், நீர், காற்று இதெல்லாம் சேர்ந்தது உலகம் அப்படிங்கிறத விட ஷார்ட்டாக பிரிச்சாலும் பாருங்கள், அது பெரிய விஷயம் ஞானிகள். சொற்பிரபஞ்சம், பொருட்பிரபஞ்சம். பொருட்பிரபஞ்சத்தில் ரெண்டு, அசையும் உயிரினம் அசையா உயிரினம் பிரிச்சுட்டாலும். ராக் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ராக்குன்னா பாறைகள். வாழை மரம், தென்னை மரம் இதெல்லாம் இடம் விட்டு இடம் பெறாது தாவரங்கள். அதனால அசையும் உயிரினம் அசையா உயிரினம், பொருள்களின் கூட்டு அப்படின்ட்டாலும். இன்னொரு விஷயம், அப்புறம் சப்த ஓசைகளாலும் பொருள்களாலும் நிறைந்திருக்கிறது இந்த உலகம். அது என்னடா சப்த ஓசைகள்? சத்தத்தை ரெண்டா பிரிச்சாலும் பாருங்க, இந்த மாதிரி எவனாலையும் பிரிக்க முடியாது. சத்தத்தை என்ன? இப்போ ஆனால் அச்சரங்கள், அச்சரங்கள் ஒரு பொருளை குறிக்கும். அம்மா சொல்கிறோம், அம்மாங்கிற ஒரு வார்த்தை, அம்மாங்கிறது நம்முடைய தாய், அது ஒரு உருவத்தை குறிக்கும். கல்லுன்னு சொல்கிறோம், கல் ஒரு கல், புரியுங்களா? அந்த வார்த்தைக்கு ஒரு பொருள் உண்டு. இப்போ கடலை ஓசை அடிச்சுக்கிட்டே இருக்கும், அச்சரங்கள் கிடையாது அதுக்கு, அதுக்கு இசைத்தானோ. கடல் அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும், அதில் ஒரு சவுண்டு வரும். காற்று அடிக்கும், அதில் ஒரு சவுண்டு வரும். மழை பெய்யும், அதில் ஒரு சவுண்டு வரும். இதற்கு இசை என்று பெயர். இப்போ ஆகாயத்தின் தன்மை சத்தம், ஆகாயம் இருந்தால் தான் சத்தம் வரும். அதை ஏன் ஆகாயத்தில் அச்சரங்கள் இல்லாத சத்த ஓசைகள் தான் இசை. நான் சொல்ல புரியுங்களா? உலகம் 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 என்று எல்லாரும் சொல்கிறார். உலகம் என்றால் என்ன? சிம்பிளாக சொல்லு, பொருள்களின் கூட்டு. என்ன பொருள்களின் கூட்டு? அசையும் உயிரினம் அசையா உயிரினம். சப்த ஓசைகளாலும் பொருள்களாலும் நிறைந்ததுதான் உலகம். அதில் என்ன நிறைய விளக்கம் சொல்லணும். நான் மெனக்கெட்டு அரை மணி நேரம் பேசி 15 வயசு போகும். இப்போ செத்த முன்னாடி கல்வியினால் என்ன பயன்னா 1200 வியூஸ் போயிட்டு.
ஒரு மணி நேரத்தில் இது நீங்கள் முழுசாக விளக்கத்தை சொன்னால் போகாது. ஆனால் முயற்சி செய்கிறேன். ஏன் ஷார்ட் வீடியோவுக்கும் லாங் வீடியோவுக்கும் வியூஸ் போகுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. எடிட்டிங் தான் பயன், எல்லாம் தம்பயன் எல்லாம் பண்ணணுங்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு பண்ணி பேசுகிறேன். பார்க்கும் மாணவர்கள் இதுதான். அதாவது தமிழ் ஞானிகள் வகுப்பதற்கும் மற்ற ஞானிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. திருக்குறள் பாடமே என்கிட்ட 1000 2000 வீடியோ போட்டிருக்கேன். இனி பாடம் 1லேருந்து கண்டினியூவாக தொடங்குவோம். அது ஒரு தமிழை படித்து விட்டால் முழுவதுமாக அம்மனை விட அறிவாளி எவனுமே கிடையாது உலகத்தில். எவனாலும் வெல்ல முடியாது. சரி, நாளை பார்க்கலாம். இந்த ஷார்ட் லாங் வீடியோவில் நேரம் போதுன்னு பார்ப்போம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைக்கு நல்ல குரலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.